السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நபித்தோழர்கள், நபித்தோழியர்கள், முஸ்லிமான ஆண்கள், பெண்கள் அனைவரின் மீதும் என்றென்று நீண்டு நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ரமலானுடைய மாதத்தை முடித்து நேற்றைய தினத்திலே பரவலாக பிறை தமிழகத்தில் பார்க்கப்பட்டு இன்றைய தினத்திலே நபி வழி அடிப்படையில் திடலில தொழுகையை நிலைநாட்டியவர்களாக நாம் இங்கே குழுமிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய நாம நம்முடைய திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், என்னுடைய அருட்கொடைகளை நீங்கள் என்ன நினைக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். அப்ப அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் என்பது எண்ண முடியாத அளவுக்கு அதிகமான அருட்கொடைகளை இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சுருக்கமாக நாம் சொல்வதாக இருந்தால், ஒவ்வொரு நொடியும் இன்றைக்கு நாம் அனுபவிக்கக்கூடிய, சுவாசிக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே அல்லாஹ் ஒரு அருட்கொடையை ஒரு மனிதனுக்கு வழங்குகின்றான் என்றால் நம்மிடத்திலிருந்து அவன் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு எல்லா அருட்கொடையிலும் மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டு பயன்படுத்தக்கூடிய நாம அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோமா, இறைவனுக்கு நன்றியை பாராட்டக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்பதை நாம ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். இந்த நன்றி செலுத்துவது என்பது எவ்வளவு முக்கியமானது என்றால், இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய இலக்கு, ஒவ்வொரு இஸ்லாமியர்களுடைய இலக்கு நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடைய வேண்டும், உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய வேண்டும் என்றுதான் இருக்கின்றது. இந்த சொர்க்கத்தை அடைவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் என்னதான் தர்மங்களை செய்தாலும், நீங்கள் என்னதான் தொழுகையை நிலைநாட்டினாலும், நீங்கள் என்னதான் ஹஜ் வணக்க வழிபாடுகளை செய்தாலும், அல்லாஹுடைய திருப்தி இல்லாமல், அல்லாஹுடைய நேசம் இல்லாமல் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. எவ்வளவு வணக்க வழிபாடு செய்திருந்தாலும், எவ்வளவு தர்மங்களை செய்திருந்தாலும், எவ்வளவு நன்மையான காரியங்களை செய்திருந்தாலும், அல்லாஹுடைய நேசமும் அல்லாஹுடைய திருப்தியும் ஒருவருடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் அவன் சுவனத்திற்கு செல்ல இயலாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்ப அல்லாஹுடைய நேசத்தை நாம் எப்படி பெறுவது? அதற்கு திருமறை குர்ஆன் சொல்கின்றது, அல்லாஹ் யாரை நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் சொல்கிறார். யார் அல்லாஹுடைய அருள்களுக்கு நன்றி செலுத்தவில்லையோ, நன்றி பாராட்டவில்லையோ, அவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று சொல்கிறார். அப்ப அல்லாஹுடைய நேசத்தை நாம் பெற வேண்டும் என்றால் அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்த அருட்கொடைகளுக்கு நன்றி பாராட்டக்கூடியவர்களாக நாம இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய நன்றிகள் எல்லாம் எப்படி இருக்குது? இன்றைக்கு மனிதனுடைய இயல்பு, ஒரு அருட்கொடை என்றால் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, அவனுக்கு ஆசைப்பட்டதை அல்லாஹ் கொடுத்தா நன்றி செலுத்தக்கூடியவனா இருக்கான். இவன் பொருளாதாரத்தின் மீது ஒருத்தன் ஆசை கொண்டிருந்தால், அதை வேண்டிக் கொண்டிருந்தால், அதை அல்லாஹ் கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, உடனே என்ன செய்வான்? அல்லாஹ் இடத்துல நன்றி பாராட்டக்கூடியவனா இருப்பான். பல நாட்களா குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு அல்லாஹ் இடத்துல வணங்கி கொண்டிருப்பான். அல்லாஹ் அந்த அருள் புரிந்த குழந்தையை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டால் உடனே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனா இருப்பான். அருட்கொடைகளுக்கு இன்றைக்கு நன்றி செலுத்தாதவர்களாக நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய உடல் உறுப்புகளை எடுத்து பாருங்க, எவ்வளவு அற்புதமாக அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கிறான். இன்றைக்கு நாம நோய்வாய்ப்பட்ட மக்களிடத்துல கேளுங்க.
تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.